புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 10, இறைவார்த்தைகள் 34 தொடக்கம் அதிகாரம் 11:1. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது, நான் உலகத்திற்கு அமைதி கொணர வந்தேன் என எண்ண வேண்டாம். அமைதியை அல்ல, வாளையே கொணர வந்தேன். தந்தைக்கு எதிராக மகனையும், தாய்க்கு எதிராக மகளையும், மாமியாருக்கு எதிராக மருமகளையும் நான் பிரிக்க வந்தேன். ஒருவருடைய பகைவர் அவரது வீட்டில் உள்ளவரே ஆவர். என்னை விட தம் தந்தையிடமோ தாயிடமோ மிகுந்த அன்பு கொண்டுள்ளோர் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றோர். என்னை விட தம் மகனிடமோ மகளிடமோ மிகுதியாய் அன்பு கொண்டுள்ளோரும் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றவர். தம் சிலுவையை சுமக்காமல் என்னை பின்பற்றி வருவோர் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றோர். தம் உயிரை காக்க விரும்புவோர் அதை இழந்து விடுவர். என் பொருட்டு தம் உயிரை இழப்பவரோ அதை காத்து கொள்வர். உங்களை ஏற்றுக்கொள்பவர் என்னை ஏற்றுக்கொள்கிறார். என்னை ஏற்றுக்கொள்பவரோ என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்கிறார். இறைவாக்கினர் ஒருவரை அவர் இறைவாக்கினர் என்பதால் ஏற்றுக்கொள்பவர் இறைவாக்கினருக்குரிய கைமாறு பெறுவார். நேர்மையாளர் ஒருவரை அவர் நேர்மையாளர் என்பதால் ஏற்றுக்கொள்பவர் நேர்மையாளருக்குரிய கைமாறு பெறுவார். இச்சிறியோருள் ஒருவருக்கு அவர் என் சீடர் என்பதால் ஒரு கிண்ணம் குளிர்ந்த நீராவது கொடுப்பவரும் தம் கைமாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இயேசு தம் 12 சீடருக்கும் அறிவுரை கொடுத்து முடித்ததும் பக்கத்து ஊர்களில் கற்பிக்கவும் நற்செய்தியை அறிவிக்கவும் அவ்விடம் விட்டு அகன்றார். சிந்தனை. இன்றைய வாசகத்தை முதல் தடவையாக வாசிக்கின்ற போது இங்கு சொல்லப்படுகின்ற இயேசுவின் படிப்பினைகள் கடினமானதாக தோன்றும். ஆனால் அதனை சரியாக விளங்கிக் கொண்டால் எமது உறவுகளை நாம் எவ்வாறு ஒழுங்கான முறையில் பேணிக் கொள்ளலாம் என்பது தெளிவாக புரியும்.
இயேசுவின் இந்த படிப்பினையை பின்பற்றி வந்தால் ஒருவர் தம் குடும்பத்தின் மீது கொண்டுள்ள அன்பு எந்த விதத்திலும் குறையாது. மாறாக இயேசுவின் இதயத்தோடு இணைந்து நின்று அவர் அன்பு செய்தது போல நாமும் அன்பு செய்ய முடியும். இயேசு விண்ணக தந்தையை அன்பு செய்ய முன்வந்தார். அதற்காக அவர் தன் தாயை எந்த விதத்திலும் அன்பு செய்ய மறுக்கவில்லை. அவர் தன் தாய் மீது கொண்ட அன்பும் குறையவில்லை. இயேசுவின் இந்த படிப்பினை எம்மிடம் எதிர்பார்ப்பது என்ன? ஒரு குடும்ப உறுப்பினரோ அல்லது யாராவது ஒருவரோ கடவுளின் விருப்பத்துக்கு முரணான எதிர்பார்ப்புகளை எம்மீது திணித்தால் அவர்களின் விருப்பத்துக்கு மேலாக நாம் கடவுளின் விருப்பத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதாகும். ஒருவர் தன் தாயையோ தந்தையையோ அல்லது மகனையோ மகளையோ கடவுளிலும் விட மேலாக அன்பு செய்வதை நினைத்து பாருங்கள். ஒரு மகன் தன் ஒழுக்கம் மற்றும் நம்பிக்கை வாழ்வில் வழிதவறி போனால் அந்த மகன் தனது பெற்றோர் தனக்கு ஆதரவாக இருக்க வேண்டுமென்று விரும்புவார். அதாவது தனது தவறான வாழ்வுக்கு அல்லது தனது பாவ வாழ்வுக்கு தன் பெற்றோர் ஆதரவாய் இருக்க வேண்டும் என்று விரும்புவார். ஆனால் பெற்றோர் தமது ஒழுக்க வாழ்வில் உறுதியாக நிற்கின்றார்கள். அது மட்டுமல்ல, தம் பிள்ளை மேல் கொண்ட அன்பின் காரணமாக அந்த பெற்றோர் தம் மகன் எதிர்பார்க்கின்ற ஆதரவை வழங்காமல் நிற்கின்றார்கள். இது பெற்றோருக்கு பெரும் சங்கடமாக இருக்கும். மகனின் கோபத்துக்கும் அவரது விமர்சனத்துக்கும் பெற்றோர் உள்ளாக வேண்டி வரும். அந்த மகனின் எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும் என்றால், தனது அம்மாவும் அப்பாவும் கடவுளை விட அவரது கட்டளையை விட மேலாக தன்னை அன்பு செய்ய வேண்டும் என்பதே ஆகும். பெற்றோர் இந்நிலையில் தம் மகன் எதிர்பார்க்கின்றவாறு ஆதரவு கொடுக்காத போது அவர்களுக்கிடையிலான உறவு ஆழமாக காயப்படும். இதனால் தான் என்னவோ இயேசு கூறுகின்றார், தம் சிலுவையை சுமக்காமல் என்னை பின்பற்றி வருவோர் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றவர். அன்பு எப்போதும் தன்னுள் சிலுவையை கொண்டிருக்கும். சில வேளைகளில் அந்த சிலுவை தனிப்பட்ட சுய தியாகத்தை எதிர்பார்க்கும்.
இன்னும் சில நேரங்களில் எமது உண்மையான அன்பை தவறாக புரிந்து கொள்ளும் ஒரு சிலுவையாக அது அமையும். நாம் உண்மையாகவே அதிகமாக அன்பு செய்யப்படுபவர்களால் நாம் அன்பற்றவர்கள் என்று விமர்சிக்கப்படுவோம். பெற்றோர் தமது பிள்ளைகளை அன்பு செய்யும் போது முதலில் அவர்கள் தம் பிள்ளைகளின் ஆன்ம மீட்பிலும் ஒழுக்கத்திலுமே அக்கறை கொள்ள வேண்டும். இதைவிட வெறும் நட்பை தேர்ந்தெடுக்க கூடாது. இந்த உண்மை பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையிலான உறவுகளில் மட்டுமல்ல, அனைத்து மனித உறவுகளிலும் கொண்டிருக்க வேண்டும். தவறான வழிகளில் வாழ்பவர்கள், கடவுள் விருப்பத்துக்கு எதிராக வாழ்கின்றவர்கள் எமது ஆதரவை தமக்கு தர வேண்டுமென்று எதிர்பார்த்து அதனை நாம் அவர்களுக்கு வழங்காத போது நாம் தீர்ப்பிடுகிறவர்கள் என்றும் வெறுப்பவர்கள் என்றும் கருதப்படுவோம். ஆனால் அவர்கள் எதிர்பார்ப்பது போல அவர்களின் தவறான வாழ்வுக்கு நாம் ஆதரவு வழங்குவோமாக இருந்தால் நாம் அவர்கள் மேல் கொள்ளும் அன்பு உண்மையான அன்பாக இருக்காது. மட்டுமல்ல, அது கடவுளையும் நாம் உண்மையாக அன்பு செய்ய முடியாமல் போய்விடும். மாறாக நாங்கள் அவர்களின் பாவங்களையே உண்மைக்கு மேலாக முதன்மைப்படுத்துகிறோம் என்று அர்த்தம் கொள்வதாகவும் அமையும். ஆனால் அந்த உண்மையை அவர்கள் தம் வாழ்வில் முதன்மைப்படுத்த வேண்டும். இதற்கு நாம் அவர்களுக்கு எப்போதும் ஆதரவாக இருக்க வேண்டும். இதுவே உண்மையான உறவாகவும் இருக்க முடியும். இந்த உண்மையை இன்று நாங்கள் சிந்திப்போம். உண்மையான அன்பு கடவுளில் அடித்தளமிடப்பட்டதாகவும் கடவுளையே மையப்படுத்தப்பட்டதாகவும் அமைந்திருக்கும். செபம். ஆண்டவரே, நீர் காட்டும் உண்மை அன்பினால் எங்களை நிறைத்துக் கொள்ளும். ஆமென்.